ஆனால் எனக்கு வந்ததோ லேயாள். நான் திருமணத்துக்கு முன்னே பார்த்தது அது ராகேலா இருந்துச்சு. திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தா அது லேயாலா மாறிடுச்சு. கண்ணில் பிரச்சனை இல்லை, என் மனசுல பிரச்சனை. இந்த மாதிரியெல்லாம் விருந்து, இந்த மாதிரி வெளியரங்கமான தோற்றம், இதெல்லாம் பார்த்தெல்லாம் போய் மோசம் போயிடாதீங்க. எவ்வளோ ஆடம்பரமாக திருமணம் பண்ணாலும் சரி, எவ்வளோ ஆசீர்வாதமாக வாழ்றீங்கன்னு தான் பார்க்கணும். திருமணத்துக்கு யாரை கூப்பிடுறீங்கன்றது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் வந்து சாப்பிட்டு போகிறான்றது முக்கியம் இல்லை. ஏன்னா என் தங்கச்சி பையன் கல்யாணத்துக்கு 5000 பேர் வந்துட்டாங்க. அப்போ நான் என்னை பார்த்தா எப்படி இருக்குது? கூப்பிட்றா ஒரு 10,000 பேர். என் மொத்த சொத்தும் என்ன, என் பிள்ளைக்கு தானே, நான் சாப்பிடு. அது 5000 பேர் கூப்பிட்டு அது எப்படி வாழுதோ கர்த்தருக்கு தான் வெளிச்சம். 10,000 பேர் கூப்பிட்றேன் நான், என் பிள்ளை எப்படி வாழுதோ கர்த்தருக்கு தான் வெளிச்சம். ஏன் ஒரு 50 பேரில் திருமணம் பண்ணவெல்லாம் நான் அனாதையாக போயிட்டானா? அவங்களாம் ஆசீர்வாதமாக வாழலையா? அதில் ஒரு மேட்டிமே. அதான் சொல்கிறேன்னே, அந்த விருந்துகள் எல்லாம் பொல்லாத மாம்சம் மேலே வந்துடும். அங்கே இயேசு சிலுவையில் அறையப்பட்டுருவார். போடுறது என்னமோ இந்த காரியம் கற்றல் வந்ததுன்னு செய்யறதெல்லாம் என்னுடைய நடவடிக்கைகள் தான். என்னுடைய அநியாயமோ என்னுடைய அராஜகமோ ஆவிக்குரிய அராஜகங்கள் சொல்கிறேன். பிரியாணியில் பீஸ் வந்துச்சா அவ்வளோதான். God peace, yes God peace, no peace, no peace. இதில் தான் என் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். இப்போ சொல்கிறப்ப சொல்லுவேன், 1 கிலோ கறியில் அல்ல அல்ல கறி வரணும் என்ற பேர் கொம்புகள் மீசை முறுக்கிற ஃபேமிலி நாங்கள். இவ்வளோதான் இருக்கும் டாக்கு. இன்னொன்று சொல்லும், சொட்டை சொட்டை நெய் ஊற்றுன்னு. சொட்டையில் தான் நெய் ஊற்றணும். என் மனைவி சும்மா இருக்குமா? சொட்டை சொட்டை ஸ்வீட்டில் நெய் இருக்கணும், சொட்டையில் தான் நெய் இருக்கும். மேட்டிமே நல்லா சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆடம்பரமாக வாழ்ந்து கடைசியில் மேலாம் என்ன ஆனா பாதாளத்துக்கு போயிட்டான். இப்போ இதை மாதிரிலாம் போய் கொண்டிருக்கப்போ ஒரு டீம் தனியாக இங்கெல்லாம் குடிக்கல, அவன் குடிச்சிட்டே வந்துடுறான். யாரை நான் கூப்பிட்டுருக்கிறேன்? சுத்திகரிக்கிறதுக்கு எல்லாம் இல்லை, சுத்தமாக ஃபுல்லாக இருக்கான். நேராக டைனிங் டேபிள் போகிறான், சாப்பிட்றான், அங்கேயே அவன் வந்து சாஞ்சிடுறான். அப்புறம் அவனை கூட்டு போய் அவனோட பெரிய விலை மதிப்புள்ள ஒரு காரில் கொண்டு போய் அவனை கிடத்துறாங்க, அவனை கொண்டு போயிடுறாங்க. கல்யாணத்துக்கு வந்தையா? வந்தேன். மணமக்களை பார்த்தியா? ஆ பார்த்தேன். அவன் கனவுல பார்த்துருக்குறான், போதையில் விழுந்து மயக்கத்தில் பார்த்துருக்கான். இது வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்புறம் அங்கே அந்த என் கல்யாணம் விளங்கும். குடிகாரனும் துன்மார்க்கன் பரியாசக்காரன் பாவி இதெல்லாம் சேர்ந்து சங்கமிக்கிற இடம் தான் இன்று கல்யாணமாக இருக்கிறார், கல்யாண வீடமாக இருக்கிறார். வேதாம புஸ்தகத்தில் சாயங்காலம் பார்த்துக்கலாம், கல்யாண வஸ்திரம் இருக்கிறவன் தான் கல்யாண வீட்டுக்கு போகணும்னு. அது சாயந்தரம் டாபிக்.